விருச்சிக ராசி அன்பர்களே, Sukra பெயர்ச்சியால் என்ன பலன், எப்படி இருக்கும்? 25 நாட்கள், அதாவது 21/8/2025 14/9/2025 வரை உங்க ராசிக்கு, அதாவது விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்ன அன்பர்களுக்கு 9ஆம் இடத்துல போய் சுக்கிரன் அமைகிறது. அதாவது இதுவரைக்கும் 8ல் இருந்தார், 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் இப்போ 9ஆம் இடத்துல வர்றார். அந்த சுக்கிரன் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு யார் அப்படின்னா ஏழுக்குரியவன், திருமணஸ்தானத்தின் அதிபதி, அதே சமயத்தில் விரயஸ்தானத்தின் அதிபதி தான் அந்த Sukra பகவான். இப்போ பாக்யஸ்தானத்தில் இருக்கார். அப்போ கடந்த சில மாதங்களாக பார்த்தீங்கன்னா சுக்கிரன் களத்திர காரக கிரகமான சுக்கிரன் 8ல போய் மறைஞ்சார். அப்போ ஏழுக்குரியவன் 8ல போகும்போது என்னன்னா திருமணம் நடக்கல, திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல சில குழப்பங்கள் இருந்தது, ஒரு தெளிவான முடிவெடுக்க முடியாத தன்மை, ஏதாவது ஒரு ரூபத்தில் ஒரு தொந்தரவு, ஒரு பிரச்சனை இருந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த விருச்சிகத்துக்கு இந்த Sukra பெயர்ச்சிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அத்தனையும் தலைகீழாக மாறப்போகிறது. ஏழுக்குரியவன் 9ல போறார். அப்போ திருமண பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அற்புதமான நிகழ்வு இந்த காலகட்டம் உங்களுக்கு அமையப்பெறுகிறது. டக்கு டக்குன்னு நடக்கும். திருமண பேச்சுக்கள் முடியும், திடீர்னு வரன் ஃபிக்ஸ் ஆயிரும், திருமணம் நிச்சயிக்கப்பட்டுரும், எல்லா விஷயத்திலும் அதாவது டக்கு டக்குன்னு முடிஞ்சிரும்னு வச்சுக்கோங்களேன். அப்போ திருமண ஏற்பாடுகள் அற்புதமாக நடக்கக்கூடிய, சுப காரியங்கள் நடக்கக்கூடிய, உங்களுக்கோ அல்லது உங்க குடும்ப உறுப்பினருக்கோ நடக்கக்கூடிய ஒரு அற்புத Sukra பெயர்ச்சியாக இந்த விருச்சிகத்துக்கு நிச்சயமாக அமையும். 7ஆம் இடம் என்பது கூட்டு தொழிலை சார்ந்த விஷயம், கணவன் மனைவி சம்பந்தப்பட்ட விஷயம், சமூகாதாய அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய, சமுதாயத்தின் மேல் நாட்டம் கொடுக்கக்கூடிய, நீங்கள் யாரை மீட் பண்ணுகிறீர்களோ அவரை தீர்மானம் பண்ணக்கூடிய, நண்பர்களை குறிக்கக்கூடிய அந்த இடத்துல அதிபதி பாக்கியஸ்தானத்தில் போய் உட்கார்ந்துருக்கு. அப்போ நல்ல நல்ல நண்பர்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். நீங்கள் படிக்கும்போது இருந்த நண்பர்கள் எப்படியோ ஓரளவுக்கு விலகி போய் இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் அந்த நண்பர்கள் மறுபடியும் ஒரு ரீகனெக்ட் கிடைக்கக்கூடிய அம்சங்கள், அந்த நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு தொழிலையோ வேலையிலையோ ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்புங்கிறது இந்த காலகட்டம் நிச்சயமாக உண்டு.
ஒரு சில இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு பார்த்தீங்கன்னா கூட்டு தொழில் செய்யணும், அதாவது தொழில் ஏதாவது ஒன்று செய்யணும், அதாவது கணவன் மனைவி சேர்ந்தாவது எப்படியாவது ஒரு தொழில், இதுவரைக்கும் நம்ம வேலை பார்த்தது போதும், இனி ஒரு தொழில் நம்ம செய்யலாம், சொந்தமாக செய்யலாம் என்கின்ற எண்ணங்களை உருவாக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அதற்கான ஒரு முயற்சி எடுப்பீங்க, அதுக்கான ஒரு ஸ்ட்ராட்டஜி பிளானை வகுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த Sukra peyarchiயானது விருச்சிகத்துக்கு அமையும். கூட்டு தொழிலில் ஏற்கனவே கூட்டு தொழிலில் இருந்தவங்களுக்கு இருந்து வந்த சங்கடங்கள் விலகக்கூடிய ஒரு காலகட்டம். ஏற்கனவே திருமணமாகி டிவோர்ஸ் ஆனவர்கள் இரண்டாம் திருமணம் செய்து கொள்ளலாம் என்கின்ற எண்ண உணர்வை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். கலைத்துறையில் இருக்கக்கூடிய இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு கலைத்துறையில் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டம். ஏன்னா 9ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய Sukra 3ஆம் இடத்தை பார்க்கிறார், ஒப்பந்தங்கள் கிடைக்கும். புதுசாக கலைத்துறையில் என்ட்ரியாகக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வரக்கூடிய தன்மையும் இந்த காலகட்டம் உண்டு. அது குறிப்பாக இசை சம்பந்தப்பட்ட, மியூசிக் சம்பந்தப்பட்ட, எழுத்து, கதை, கட்டுரை எழுத்து சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருக்கின்றவர்களுக்கும் ஆர்வங்கள் அதிகமாக இருக்கும். ஸோ பொதுவாக கலைத்துறையில் ஒரு நல்ல வாய்ப்புகளை தேடி தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு Sukra peyarchiயாக அமையும். அதே Sukra தான் 12க்குரியவன். குரு பகவான் 8ஆம் இடத்திலிருந்து 12ஆம் இடத்தை பார்க்கிறதும் ஒரு நல்ல நிகழ்வு. அதே சமயத்தில் 12ஆம் அதிபதியான Sukra போய் பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறதும் நல்ல அமைப்பு. அப்போ என்ன, 12 என்பது வெளிநாட்டு வாழ்க்கையை குறிக்கக்கூடிய ஒரு இடம். அப்போ இந்த விருச்சிக ராசி என்பவர்கள் யாரெல்லாம் வெளிநாட்டுக்கு செல்லணும், வெளிநாட்டுக்கு பயணம் மேற்கொள்ளணும் என்று நினைத்து கொண்டிருக்கிறீர்களோ அது அவங்களுடைய எண்ணங்கள் ஈடேறக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். ஏற்கனவே நான் வெளிநாட்டில் இருக்கிறேன் சார், PR apply பண்ணி காத்து கொண்டிருக்கிறேன், ஒரு நல்ல செய்தியை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். தகவல் தொடர்புத்துறை, கம்யூனிகேஷன், கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட, ஐடி சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்களுக்கு வெளிநாட்டுக்கு சென்று வரக்கூடிய பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். இல்லை சார், நான் வெளிநாட்டுக்கு போகணும்னு நினச்சிட்டு இருக்கேன், வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கணும் என்று என் மனதில் ஆழமாக பதிந்திருக்கு, அதை செயல்படுத்தலாமா இந்த காலகட்டம்னா? நிச்சயமாக 100% நீங்கள் செயல்படுத்தலாம். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது.
இந்த Sukra பகவான் பார்த்தீங்கன்னா 3 நட்சத்திரங்களின் வாயிலாக இந்த 25 நாட்கள் பயணம் மேற்கொள்கிறார். முதல்ல இந்த 21/8/2025 23/8/2025 வரை குருவின் நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்றார். அந்த குருங்கிறது உங்க ஜாதகப்படி 2க்கும் 5க்குரியவன். தனம், எதிர்பாராத தனவரவை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். மறைந்துள்ள பணம் வரும், கொடுத்த பணம் ரிட்டர்ன் ஆவதற்கான வாய்ப்புகள், பணம் சார்ந்த சிந்தனைகள் உங்களுக்கு நிச்சயமாக உண்டு. குழந்தைகளை பற்றிய சிந்தனை ஓட்டங்கள் அந்த காலகட்டம் நிச்சயமாக உருவாக்கியிருக்கும். ஒன்று குழந்தை பாக்கியத்துக்காக இருக்கலாம், அல்லது குழந்தைகளுடைய படிப்புக்காக இருக்கலாம், அல்லது குழந்தைகளுடைய ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமாக இது நிச்சயமாக அமையும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அடுத்தது பார்த்தீங்கன்னா Sukra பகவான் பூசம் நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்றார். அது எப்போ அப்படின்னா 24/8/2025 3/9/2025 வரை பார்த்தீங்கன்னா சனியினுடைய நட்சத்திரமான பூசத்தில் பிரயாணம் பண்ணும்போது அந்த சனி பகவான் அப்படிங்கிறது உங்க ஜாதகப்படி யாரு அப்படின்னா 3க்கும் 4க்குரியவன், உங்களுடைய முயற்சியை குறிக்கக்கூடியவன் சனி பகவான், சுகத்தை கொடுக்கக்கூடியவனும் அதே சனி பகவான். ஸோ அந்த நட்சத்திர சாரத்தில் பிரயாணம் பண்ணும்போது நிச்சயமாக உங்களுக்கு டிராவலை கொடுக்கும். மூன்றாம் இடம் என்பது டிராவல், அதாவது தூரதேச பிரயாணங்கள் போகலாம், அல்லது டிஸ்ட்ரிக்ட் டு அதர் டிஸ்ட்ரிக்ட் போகலாம். மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். மூணாம் இடம் என்பது மாற்றம், ஒரு வேலை மாற்றம், உத்தியோக மாற்றம், ஊர் மாற்றம், இடமாற்றம், இதெல்லாத்துக்கும் உங்களுக்கு சாதகமான ஒரு தன்மை. வியாபாரத்தில் என்ட்ரி ஆவதற்கான காலகட்டமாகவும் இது அமையும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஒரு வியாபாரம் செய்யணும், தன்னுடைய புத்தியை அறிவை வச்சு செய்யணும். ஸோ இப்படியெல்லாம் சிந்தனைகளை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம், ஒப்பந்தங்களை கொடுக்கக்கூடிய காலகட்டம். எந்த ஒப்பந்தத்துக்காக நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டிருக்கிறீர்களோ அந்த ஒப்பந்தம் நிறைவேறக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். எந்த ஒப்பந்தம்? இந்த ரியல் எஸ்டேட்டில் ஒப்பந்தம் வரலாம், அல்லது ஒரு வீடு வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான ஒப்பந்தங்கள் நிச்சயமாக உண்டு. ஏன்னா நான்காம் அதிபதியும் சனி. ஸோ இந்த காலகட்டத்தில் தான் நீங்கள் வீடு வாங்கக்கூடிய எண்ணங்கள் உங்கள் மனசில், ஆள் மனசில் அதிகமாக பதியும். இது வரைக்கும் வாடகை கொடுத்த பணத்தில் வச்சு நம்ம ஒரு வீட்டை வாங்கியிருக்கலாமே, இன்னும் நம்ம வாடகையிலேயே இருக்கிறோமே, ஏன் நம்ம சொந்த வீடு வாங்கக்கூடாது, அல்லது ஒரு சொந்த இடத்தையாவது வாங்கி போடக்கூடாது என்கின்ற எண்ணங்கள் உங்கள் குடும்பத்தில் உங்கள் உறுப்பினரோடு டிஸ்கஸ் நடக்க கண்டிப்பாக நடக்கும். அதுக்கான காலகட்டம். அல்லது ஏற்கனவே தேடிட்டு இருக்கிறேன், ஒரு இடத்தை தேடிட்டு இருக்கிறேன், கிடைக்க மாட்டேங்குது, இந்த லொக்கேஷன் வாங்கலாமா, அங்கே வாங்கலாமா, எங்கே செட்டில் ஆக போகிறோம் என்று அதை டிசிஷன் எடுக்க முடியாத நிலையில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக நீங்கள் டிசிஷன் எடுப்பீங்க. இந்த இடத்துல தான் வாங்க போகிறோம், இதைத்தான் வாங்க போகிறோம், கட்டின வீடு தான் வாங்க போகிறோம், இல்லை அப்பார்ட்மெண்ட் வாங்க போகிறோம், இல்லை சொந்தமாக கட்ட போகிறோம் அப்படிங்கிற உறுதியான முடிவெடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். அல்லது குறைஞ்சபட்சம் வீட்டை ஆல்ட்ரு பண்ணணும் அப்படிங்கிற எண்ணமாவது நிச்சயமாக உங்கள் ஆழ்மனதில் விதைக்கப்படும் இந்த காலகட்டத்தில். அடுத்து பார்த்தீங்கன்னா Sukra பகவான் புதனுடைய நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்றார். இந்த புதன் என்பது ஆயில்யம், அதாவது ஆயில் நட்சத்திரத்தை பிரயாணம் பண்ணக்கூடிய காலகட்டம் 4/9/2025 14/9/2025 வரை. இந்த காலகட்டத்தில் பாக்கியத்தை பற்றிய சிந்தனைகள் அதிகமாக இருக்கும். ஒன்று குழந்தை பாக்கியமாக இருக்கலாம், இல்லை வேலை பாக்கியமாக இருக்கலாம், அல்லது வெளிநாட்டு பாக்கியமாக இருக்கலாம். ஒரு பாக்கியம் என்கின்ற தன்மை அதில் போராடி கொண்டிருப்பீங்க. அந்த போராட்டத்துக்கு விடை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அல்லது ஏற்கனவே ஒரு வழக்கில் இருக்குது, ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனையை தீர்க்கக்கூடிய அந்த எண்ண ஓட்டங்களை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். லாபத்தை கொடுக்கும், திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். ஏன்னா புதனுங்கிறது 11க்குரியவன், 8 11க்குரியவன். வழிகளை கொடுத்தாலும் திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் அமையும். அப்போ திடீர் லாபம், இதுதான் உங்களுடைய இன்ப அதிர்ச்சின்னு நான் சொல்லுவேன். திடீர் லாபம் கிடைச்சிடும். போன மாதத்தை கம்பேர் பண்ணும்போது இந்த மாதம் பார்த்தீங்கன்னா லாபம் அதிகமாக இருக்குது, வியாபாரத்தில் இருக்குது. எதனால்? தன்னுடைய அறிவால், புத்தியால். ஏன்னா சுக்கிரன் புதன் நட்சத்திரத்தில் பயணம் பண்ணக்கூடிய காலகட்டம் நல்ல அறிவார்ந்த சிந்தனைகளை கொடுக்கும். எந்த இடத்துல எப்படி பேசணுங்கிற அந்த அமைப்பு இருக்கும். அப்போ வியாபாரத்தில் கூடுதல் லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். அக்கௌண்ட் ஆடிட்டிங் சார்ந்த விஷயத்தில் நற்பலன்களை தரக்கூடிய அமைப்பு, அரசாங்கத்தின் மூலமாக அனுகூலம் ஆதாயம் பெறக்கூடிய வாய்ப்புகள், அரசியல்வாதிகளுக்கு ஒரு நல்ல ஒரு ரெஸ்பான்சிபிள் போஸ்ட் கிடைக்கக்கூடிய அமைப்பு, அதிகாரத்துடன் செயல்படக்கூடிய அமைப்பு, அட்மினிஸ்ட்ரேஷன் திறம்பட இருக்கக்கூடிய அமைப்புகள், இதெல்லாமே சக்சஸ் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் Sukra பகவானுடைய ஜெயந்தி வர இருக்கிறது. இந்த ஆவணி மாதம் கரெக்டாக சொல்லப்போனால் 31ஆம் தேதி, அதாவது 16/9/2025 செவ்வாய்க்கிழமை Sukra பகவானுடைய ஜெயந்தி. அன்றைய நாள் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய Sukra பகவானுக்கு வெண்பட்டு வஸ்திரத்தை அணிவித்து 6 நெய் விளக்கு வழிபாடு நீங்கள் எடுத்துக்கொண்டால் நினைத்த காரியம் ஜெயமாகும். திருமண தடை இருக்கா? விலகும். சுக்கிர தோஷம் இருக்கா? விலகும். வெளிநாட்டுக்கு போயிட்டு வரலையா? போகக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்களை கொடுக்கும். திருமணத்தில் அன்னோனியம் இல்லையா? அன்னோனியத்தை கொடுக்கும். இது போன்ற நல்ல நிகழ்வுகள் அன்றைய வழிபாடு சிறப்பை தரும். அல்லது சுக்கிரனுடைய ஸ்தலம் என்று சொல்லக்கூடிய கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய கஞ்சனூரில் வீட்டிருக்கக்கூடிய அக்னீஸ்வரர் டெம்பிள் இருக்கக்கூடிய அந்த சுக்கிர பகவானை சென்று வழிபடுவதும், அல்லது ஸ்ரீரங்கத்தை சென்று வழிபடுவதும், அல்லது ஏதாவது ஒரு சுக்கிரன் ஸ்தலத்துக்கு சென்று வழிபடுவதும் நிச்சயமாக உங்களுக்கு நற்பலன்களை அள்ளி தரும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியான ஒரு பொதுவான பலன்கள். ஒவ்வொருத்தரும் டிஃப்ரெண்ட், ஒவ்வொருத்தருடைய ஜாதக அமைப்புகளும் மாறுபடும், தசாநாதன் புத்திநாதனும் மாறுபடும். உங்க ஜாதகத்தில் சுக்கிரன் எப்படிப்பட்ட நிலையில் இருக்கார்? அதாவது ஆட்சி பலத்தோட வலிமையா இருக்காரா, இல்லை உச்ச பலத்தோட வலிமையா இருக்காரா, அல்லது நீச்சமாக இருக்காரா, இல்லை வர்க்கோத்தம பலம் பெற்றிருக்கா, அல்லது சுக்கிரன் 6, 8, 12 அதிபதிகளோட இணைவு பெற்றிருக்கா, பாவ கிரகங்கள் தொடர்பில் இருக்கா, சுபகிரகங்களுடைய தொடர்பு இருக்கா, இதை பொறுத்து அதனுடைய பலன்கள் மாறுபடும். ஒரு துல்லிய பலன் வேணும். எப்போ திருமணம் நடக்கும், எப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எந்த கோர்ஸ் எடுத்து படித்தா என்னுடைய ஃப்யூச்சர் நன்றாக இருக்கும், எப்போ இடமாற்றம், ப்ரமோஷன், குழந்தை பாக்கியம், இது போன்று தெரியணும் அப்படின்னு விருப்பப்படக்கூடிய அன்பர்கள், அல்லது ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் அப்படின்னு நினைப்பவர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்மளுடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவுக்கு அருகில் அன்னபூர்ண ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களுடன் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.